வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். நாதக, தேமுதிக, ஓபிஎஸ் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த மூன்று தலைகள், எடப்பாடி அழைத்தும் போகாதது ஏன்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் தமிழர், தேமுதிக, ஓபிஎஸ் என்று மூன்று தரப்பு முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து பேசியிருக்கின்றனர். ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்த போதும் இதுவரை யாரும் மரியாதை நிமித்தமாக கூட சந்திக்கவில்லை. இதன் பின்னணி என்னவென்று பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே இருக்கும் நிலையில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடு முடுக்கிவிட்டது. ஜெயலலிதா பாணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆண்டுக்கு முன்பாக தொகுதியாக மக்களை சந்திக்க தொடங்கியிருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் தொடங்கி இந்த பயணம் தற்பொழுது தென் மாவட்டங்களை எட்டி இருக்கிறது. ஆனால் திமுக இம்முறை வேறு ரூட் எடுத்திருக்கிறது. திமுக தனது தேர்தல் பணிகளை முதலில் சொந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களிடம் இருந்து தொடங்கி இருக்கிறது. மதுரையில் திமுக பொதுக்குழுவை நடத்தி முடித்த முதல்வர் ஸ்டாலின் அடுத்ததாக உடன்பிறப்பே வா என்ற பெயரில் ஒவ்வொரு தொகுதிகளிலும் நிர்வாகிகளை சந்தித்து வந்தார். இதன் மூலமாக தேமு தொகுதியில் இருக்கும் பிரச்சனைகளை கேட்டறிந்ததோடு நிர்வாகிகளுக்கிடையில் உள்ள சிக்கல்களையும் களைவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் பின் திமுக கூட்டணியை உறுதி செய்ய தொடங்கி இருக்கிறது. அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை குறைப்பதற்கும் வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பதற்கும் கூடுதல் திமுக கூடுதலாக சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறது. இதற்கேற்ப முதல்வர் ஸ்டாலினை நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, தேசிய பொது தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth, முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் உள்ளிட்ட பலரும் நேரில் சந்தித்து வந்து செல்கின்றனர். இதன்படி தேமுதிகவுடனான கூட்டணியை மட்டும் திமுக உறுதி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே திமுகவுடன் தேமுதிக நெருக்கம் காட்டி வருகிறது. திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக விலகும் பட்சத்தில் உட உட உடனடியாக தேமுதிக சேர்க்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரணியில் ஸ்டாலின் என்ற பிரச்சாரத்தை தொண்டர்கள் முன்னிலைப்படுத்தி வரும் நிலையில் இன்னும் இரண்டு மாதங்களில் திமுக தலைவர்கள் அனைவரும் களத்திற்கு திரும்ப திட்டமிட்டு வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு அழைத்து அதிமுகவுடன் இதுவரை எந்த கட்சியும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. விசிக, சிபிஎம், சிபிஐ, நாம் தமிழர் கட்சி, தவெக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்து விட்டார். ஆனால் யாரும் எடப்பாடி பழனிசாமியை நேரில் கூட சென்று மரியாதை நிமித்தமாக சந்திக்கவில்லை. இதனால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமைக்கப்பட்ட பாமக, தமாக, பாஜக கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய சூழலுக்கு அதிமுக தள்ளப்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதா இருந்த போது சசிகலா மூலம் அதிமுக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆளுங்கட்சி என்பதால் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பல்வேறு கட்சிகளும் தயாராக இருந்தன. ஆனால் எதிர்க்கட்சியின் பின் எடப்பாடி பழனிசாமி சிறிய கட்சிகளின் தலைவர்களுடன் இணைந்து போராட்டத்தில் கூட ஈடுபடவில்லை. மற்ற கட்சியின் தலைவர்களுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அளவில் நட்பு இல்லாததே அவர் மீதான நம்பிக் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்கப்பட்டு வருகிறது. திமுகவை பொறுத்தவரை எதிர்க்கட்சியான இருந்த போதே ஸ்டாலின் அனைத்து போராட்டங்களுக்கும் சிறிய கட்சிகளுக்கும் அழைப்பு விடுப்பார். இதனால் அவர்களுடனான நட்பு மற்றும் திமுகவின் வளர்ச்சி ஆகியவை கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் உதவியாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.